இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணு விதமான நவராத்திரி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிச்சடி, ஜவ்வரிசி கிச்சடி, அதுக்கப்புறம் சுண்டல், இது கூடவே ஒரு ஸ்பெஷலான உளுந்து வடை. எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப சிம்பிளாக மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் ஒரு கப் அளவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசியில் மாவு ஜவ்வரிசி பார்த்து வாங்குங்க. நைலான் ஜவ்வரிசி வாங்குனீங்கனாக்கா அதுவும் பொடிசாக உள்ள நைலான் ஜவ்வரிசியாக இருந்தாக்கா பரவாயில்ல. அதில் நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துருவோம். நம்ம கழுவும் போது அழுக்குலாம் வராது. அப்படியே தண்ணி கொஞ்சம் லேசாக கலங்கலாக மட்டும்தான் இருக்கும். நம்ம சிறுதானியம் கழுவும் போது தான் நல்லா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். இதுலலாம் கலர் மாறாது. இப்போ எல்லாத்தையுமே வடிகட்டிடுங்க. நைலான் ஜவ்வரிசி பொடி ஜவ்வரிசியாக இருந்தாக்கா அதில் வெந்நீர் வச்சு ஊற்றிடுவோம். ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு அளவு நான் இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதே மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சு மூடி வச்சிடலாம். நான் இப்போ லேசாக வெது வெதுப்பான தண்ணியை இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். அது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறுற பிறகு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ எல்லா தண்ணியுமே ஃபுல்லாக இது இழுத்துருச்சு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. நம்ம உடனேலாம் இதை ஊற வச்சு செய்ய முடியாது. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நிறையா தேவைப்படாது. இதில் கொஞ்சமாக இதில் ஜீரகம் சேர்த்தாச்சு. ஜீரகம் லேசாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, இதை நல்லா நைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். இதில் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன் அளவு நான் இந்த மாதிரி நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். தோலோடு தான் நிலக்கடலை இருக்குது. இதை லேசாக வறுத்துட்டு சூடு இல்லைன்னா இப்போ இதை கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே லேசாக வறுத்தது மாதிரி கிண்டி விடுங்க. ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு இல்லை. முதல்லையே நம்ம பச்சை மிளகாவையும் இஞ்சியும் வறுத்தாச்சு. இப்போ இதில் ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியில் தண்ணி இருக்காது. அப்படியே கொஞ்சமாக தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. நவராத்திரிக்கு போன வருஷம் பக்கத்து வீட்டிலேருந்து இந்த மாதிரி சாபுதானா கிச்சடி அப்படின்னு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்ததுனால இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதில் கருவேப்பிள்ளையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை மூடி அளவு லெமன் புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான். சூப்பராக நமக்கு இதை கிண்டி எடுத்தோம்னாக்கா அப்படியே உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு இந்த மாதிரி சாபுதானா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷ் நமக்கு எதுவுமே தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்றலாம். மணக்க மணக்க நம்ம வேர்க்கடலை போட்டிருக்கிறோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கோம், ஜீரகத்தை தாளிச்சிருக்கோம். இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற ரெசிபி கொண்டக்கடலை சுண்டல்.
கொண்டக்கடலை சுண்டல் எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னாலும் இந்த மாதிரி கொண்டக்கடலையை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வடிகட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு துணி அடியில் போட்டது மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு பாக்ஸில் எல்லாத்தையும் அப்படியே கொட்டி மூடி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் பத்து நாள் இல்லை அப்படியே இருக்கும். இப்போ நமக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போ முளைச்சி வந்த கொண்டக்கடலையை நம்ம எடுத்து அவிச்சிட்டு சுண்டல் செய்யும் போது சாதாரணமாக முளைக்கட்டாமல் செய்கிற சுண்டலுக்கும் இந்த சுண்டலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ கொண்டக்கடலை இதில் முழுகிற வரைக்கும் நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்குவோம். எப்போதும் வெள்ளை கொண்டக்கடலையை விட இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலை தான் ரொம்ப நல்லது. அதுவும் நவராத்திரிக்கு அவங்க கருப்பு கொண்டக்கடலை தான் செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்துருச்சு. ரெண்டே விசில் போதும், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட வேணாம், அதை எடுத்து வடிகட்டி அப்படியே தனியாக வச்சுருவோம். இப்போ கொண்டக்கடலையை அழுத்தி பார்க்குறோம் பாருங்கள், எப்படி சாஃப்டாக வெந்திருக்கு. ரெண்டு விசில் தான், அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு கீழே ஊற்றாமல் இதை ரசம் வைக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது காய்கறி ஏதாவது கூட்டு மாதிரி செய்யும் போதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம இந்த கொண்டக்கடலை சுண்டல் இதெல்லாம் செய்யும் போது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே கடுகு, காஞ்ச மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்தது மாதிரி காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கேரட்டை துருவி போட்டிருக்கேன் நைஸாக. நம்ம கேரட்டு துருவி போட்டு செய்யும் போது நல்லா வாயில் நமக்கு கொஞ்சம் இனிச்சது மாதிரியே இந்த சுண்டல் இருக்கும். கொஞ்சம் இனிப்பு, உரப்பு, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ சுண்டல் செஞ்சாச்சு. கேரட் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஒரு அரை மூடி தேங்காவை திருவி போட்டு இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா ஒரு காஃபியோடு சேர்த்து இந்த சுண்டலை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இருக்கிற சுண்டலை மூணு பேருக்கும் மூணு கப்பில் எடுத்து வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டான சுண்டல். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் இதை நீங்கள் பார்த்துட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது உளுந்து வடை. உளுந்து வடை ரொம்ப சிம்பிளாக எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உளுந்தை ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. இதை நல்லா கழுவிட்டு அப்புறம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுருவோம். நல்லா முத்து முத்தாக உளுந்து ஊறி வந்திருக்கும். அப்படியே நமக்கு ஜில்லுன்னு இருக்கும் போதே இப்படி மிக்சியில் எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு முக்கால்வாசி நமக்கு ஒரு பதம் அரைஞ்சி வந்திருக்கும். இப்போ அந்த சமயத்தில் இதுக்கு தேவையான உப்பை முன்னாடியே இந்த மாவில் நம்ம போட்டுருவோம். கல் உப்பாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இந்த மாதிரி தூள் உப்பாக இருந்தாலும் சரி, அப்படி போட்டு அரைக்கும் போது மாவு நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். நல்லா வெள்ளை வெள்ளேர்னு மாவு வரும். அது ஒரு டிப்ஸு. இப்போ பாருங்கள், மாவு இப்படி தான் இருக்குது, தண்ணியாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேணாம். இப்போ இது கூட நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையுமே சேர்த்துருவோம். இதை கலக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பேசன் எடுத்து வச்சுக்குவோம். அதிகமாக நம்ம உளுந்து ஊற போட்டு மாவு அரைக்கும் போது நம்ம கிரைண்டரில் மாவு அரைப்போம், நல்லா பொங்கி புஸ்ஸுன்னு உப்பி வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, இதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட நைஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் வடைக்கு. இப்போ சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது கூடவே இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டு மாவை நம்ம கலக்கி எடுங்க. அப்போ தான் வடை நல்லா புசு புசுன்னு வரும். இப்படி அடித்து விட்டு எடுத்தோம்னாக்கா வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணியை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வடை நமக்கு அப்படியே போண்டா மாதிரி இந்த மாவு உருட்டை வருது அப்படின்னு. இப்போ இதில் நல்லா இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு ஓட்டை போட்டுட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம இந்த மாதிரி வடையை ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம். இந்த மாதிரி ரவுண்டாக வருது பாருங்கள். இதே பக்குவத்தில் நம்ம ஒரு ஒரு தடவையும் வடை செய்யும் போது ஒரு அரை லிட்ரு அளவு எண்ணெய் ஊற்றிருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு வடை சுட்டாலும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் நமக்கு வடைக்கு எண்ணெயே காலியாகும். பாக்கி இருக்கிற நானூறு கிராம் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் போடும்போது இப்படி லேசாக அடியில் சட்டியில் ஒட்டுறது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கிண்டி விட்றாதீங்க, கொஞ்ச நேரம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடியில் லேசாக இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு இப்படி எடுத்து விட்டிங்கனாக்கா சூப்பராக நமக்கு வடை புஸ்ஸுன்னு உப்பி வரும். பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பக்கமும் திருப்பி போட்டுருவோம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக நமக்கு சிம்பிளாக மிக்சியில் வடைக்கு மாவு அரைச்சி எண்ணெய் குடிக்காமல் வடையை சுட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோவுக்கும் முன்னாடி மூணு வித முட்டை குழம்பு அப்படின்ட்டு மூணு மாதிரி முட்டை குழம்பு செஞ்சியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள். லாஸ்ட்டில் உங்களுக்கு வீடியோ வரும். அந்த வீடியோ பாக்ஸை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவுலேயும் நீங்கள் வடையை சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சூடாக ஒரு காஃபியை போட்டு இந்த வடையோடு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயை எவ்வளோ இருக்குதுன்ட்டு. எண்ணெயே இழுக்காது, எண்ணெய் கலரும் மாறாது. எல்லாத்தையும் நம்ம சுட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?